ஏங்க ஏங்க, காதல் என்பது கருவாடு மாதிரி. பொட்டியில இருக்கும்போது வீசும், சமைச்சு சட்டியில இருக்கும்போது மணக்கும். அதுக்கு பேரு தான் காதல்.
புழக்க தின்னதுக்கு அப்புறம் தான் உடம்பெல்லாம் அரிக்கும் பச பசன்னு.
மனைவி அனுமதியின்றி மது அருந்துவது சட்ட விரோதம். இந்தியாவில் சமீபத்தில் கொண்டு வந்த சட்டத்தின்படி மனைவியை மனதளவினாலோ உடல் அளவினாலோ மதுவால் தொல்லை கொடுத்தால் குற்றமாகும். மனைவி குடிக்க வேண்டாம் என கூறி கணவன் மதுவை தொடர்ந்தால் FIR பதிவு செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். மாட்னடி மாப்பிள.
ரொம்ப சந்தோஷம்டா கடவுளே.
எங்க ஜெயிலுக்கு போறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா?
நான் போறேன் சந்தோஷமா ஜெயிலுக்கு. வீட்டு லோனு, கார் லோனு, மகளிர் லோனு, ஸ்கூல் ஃபீஸு, ஃபோன் வாங்கியிருக்கியே EMI எல்லாம் கட்டி குடும்பத்தை நடத்தி பாரு. நான் ஜாலியாக போயிட்டு வரேன் ஜெயிலுக்கு.
ஏங்க நீங்க வேற, நான் சும்மா நியூஸ படிச்சுக்கிட்டு இருந்தேங்க. கருவறையில சாமி இல்லைன்னா அந்த கோவிலுக்கு என்னங்க மதிப்பு?
ஆகா வச்சாடா ஆப்பு.
கணவனே கண் கண்ட தெய்வம்.
உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அப்படி என்னதான் பண்ணுறான்னு போய் பார்த்துடலாம் வாங்க.
டேய், என்னடி பண்ற? என்னடா உள்ள போயிட்டு ரொம்ப நேரம் வெளியில வரலன்னு பார்த்தா இங்க பாருங்க, பொரி சாப்பிட்டுட்டே இரு எப்ப பார்த்தாலும் தீனி பண்டாரம்.
மனசுக்குள்ள 1000 கவலைகளை வச்சுக்கிட்டு வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது ஆண்கள் மட்டும்தாங்க. கரெக்டுனா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏங்க தினமும் இந்த குரங்கு தொல்லை தாங்க முடியலைங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்துக்குதுங்க. இந்த குரங்கு நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாது. அதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருந்தா சொல்லுங்களேன்.
அது ஏன்ட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் சொல்றதை மட்டும் செய்றியா?
என்ன ஐடியா சொல்லுங்க.
நீ சமைச்ச சோத்துல குழம்பு ஊத்தி நல்லா பிசைஞ்சு அந்த குரங்குக்கு எடுத்து வை. அதுக்கப்புறம் ஒரு குரங்கு கூட நம்ம வீட்டை எட்டி பார்க்காது.
ஏங்க எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சது உங்களுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கும் உங்களுக்கு ஆக்கி கொட்டுறதுக்கும் தானா? என்னால இதுக்கு மேல இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
கல்யாணத்துக்கு முன்னாடி மேடம் எந்த கம்பெனில வேலை செஞ்சீங்க?
நான் எந்த கம்பெனில வேலை செஞ்சேன்? படிச்சு முடிச்சது தான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களே.
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
எங்க அப்பா அம்மா.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது யாரு?
நானு.
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு அந்த இடத்துல யார் சொல்லியிருக்கணும்?
நானு.
அப்ப தப்பு யார் மேல?
என் மேல.
ஏந்தி போடு, போடு, ஏந்தி போ போ. வந்துட்டா பெருசா.
ஏமாமா, என்னுடைய நம்பரை தவிர வேற எந்த லேடிஸ் நம்பராவது உன்னுடைய போன்ல பதிவு பண்ணி வச்சிருக்கியா?
அப்படியெல்லாம் பதிவு பண்ணது கிடையாது.
நிஜமாலோ?
நிஜமாலுமே.
சத்தியமா?
சத்தியமா.
அப்ப யார் இந்த குட்டிமா?
ஏய், அது நீதாண்டி.
என்னடி உங்க அப்பா 100 ரூபா கூட இல்லாம கஷ்டப்படுறாரு.
என்னையா சொல்ற? உன்கிட்ட கேட்டாரா?
இல்லடி, நான் கேட்டேன், இல்லன்னு சொல்லிவிட்டாரு.
ஓ, இதுக்குதான் காட்டு பண்ணி உன் வீட்டுக்கு போச்சா?
சரி விடுடா, இப்ப ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆனது ஆயி போச்சு, குடியா முழுகி போச்சு. தைரியமா இரு, சமாளிப்போம்.
மனசெல்லாம் படபடன்னு வருதுக்கா, என்ன செய்யறேன்னு தெரியல, பயமா இருக்கு.
என்னடி ரெண்டு பேரும் என்னமோ போருக்கு போற மாதிரி ரகசியம் பேசுறியா?
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் ஒரு பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருந்தால வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏன் உன் தம்பி லட்சணம் உங்க வீட்டுக்கு தெரியாதாக்க?
எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா பரவாயில்லையே, அந்த புள்ள வீட்டுக்குள்ள தெரிஞ்சு போச்சு.
நான்லாம் கள்ள காதல் பண்ணி கட்டின பொண்டாட்டிகிட்ட மாட்டும் போதே கவலைப்படுறடா, நல்ல காதலுக்கு ஏன்டா கவலைப்படுற?
சப்பாத்தி கேட்டங்கன்னு வச்சேன், இரு எடுத்துட்டு வரேன்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே.
அவனே அடுத்த பொண்டாட்டி தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அது தெரியல இந்த முதலிக்கு.
நீ அமைதியா இருந்தா உனக்கு நல்லது, இல்லைன்னா 3 நாளைக்கு யூரின் வராம செஞ்சு விடுவேன்.
ஓனர் பொண்டாட்டி, என் ஆளை பாத்தியா? உன் ஆளு பெரிய வெண்ண போடி. என் ஆளை பத்தி என்னடி தெரியும் உனக்கு? எனக்காக 7 கடலையும் தாண்டி வருவான், வானத்தை வில்லு மாதிரி வளைச்சு கொடுப்பான், வானத்துல ஏறி நிலாவை புடிச்சிட்டு வந்து கொடுப்பான். நான் என்ன கேட்டாலும் அவன் உயிரை கொடுத்து செய்வாண்டி. உன் ஆளு வந்துட்டாண்டி. வாடா ஏரிக்கு தண்ணி குடிக்க போலாம். வேணாண்டி, சளி புடிச்சுக்கோ. சரி வா, மேய்ச்சலுக்கு போவோம். வெயில் ஓவரா அடிக்குதுடி. என்னடி நக்கலா? வாடா, இவ முன்னாடி ஜாலியா ஓடி புடிச்சு விளையாடலாம். வேணாண்டி, அடிபட்டுடும். உன் ஆளு உனக்காக உயிரல்ல, ஒரு இறவ கூட கொடுக்க மாட்டான்.
இதுக்கு முன்னாடி நான் முகர்ந்திருக்கேன். அது பேஞ்சோ உணவகத்துல. ஒண்ணு சொல்லவா, நீங்களும் பிச்சை எடுக்கிறவங்களோ அதுக்குள்ள போக முடியாது.
அண்ணா, என் வீட்டுக்காரர் வருவாரு, 2 துணி சோப்பு மட்டும் கொடுத்து அனுப்பிடுங்க, நான் வந்து காசு தரேன்.
கொடுத்து அனுப்பிடுறேம்மா. நீ எங்க 100 நாள் வேலைக்கு போறியா?
ஆமா, நான் 100 நாள் வேலைக்கு தான் போறேன்.
நீ 100 நாள் வேலைக்கு போயிட்டா வீட்டு வேலை யாரும்மா செய்யறது?
அண்ணா, வீட்டு வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் என் புருஷன்ட்ட விட்டுட்டேன்.
அது என்னமோ கரெக்டு தான்.
எத்தனையோ பேர் என்ன பொண்ணு கேட்டு வந்தாங்க, அவங்க எல்லாம் வேணாம் சொல்லிட்டு நீ தான் வேணும், உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாரு. எல்லாம் என் தலை எழுத்து, எல்லாம் என்ன சொல்லணும், என்ன பாக்குற? லவ் பண்ணும்போது மட்டும் எதனா பேசு பேசு பேசுன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். இப்போ நான் பேசினாலும் கேட்கறது கிடையாது, நீயும் பதில் பேசுறது கிடையாது. ஏன் நான் பேசுனவங்க எரிச்சலா இருக்கா?
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலே. இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு வேற தெரியலையே.
பதில் சொல்லு.
எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நில்லு, எங்க போற? அது என் போனு, எங்க அம்மா தான் ஃபோன் பண்றாங்க. சொல்லுமா. அதான் கேட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம விட மாட்டேன்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
என்னங்க நக்கி பார்த்துட்டு உப்பு கரெக்டா இருக்கான்னு சொல்லுங்க.
ஒரே உப்பு, குளிக்கலையா?
நான் இதை நக்கி பார்க்க சொன்னேன். போன் பைத்தியமே.
உலகத்துல பெரிய அலாரம் இது.
என் பொண்டாட்டி தான் 6 மணிக்கே 8 மணி ஆயிடுச்சு எழுப்புவா.
ஒரு சவரன் தங்கம் 1 லட்சம் போயிடுச்சு, உங்க பொண்டாட்டிக்கு எப்படி வாங்கி தருவீங்க?
வீட்லயே நான் 1 கிலோ தங்கம் வச்சிருக்கேன்.
யாரே சொல்றீங்க?
வேற யாரு, என் பொண்டாட்டி தான்.
நாம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க, செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். இதை பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும்.
என்னங்க, நான் 2 விதையும் முழுங்கிட்டேன். என் வயிற்றுல 2 செடி முளைக்க போகுது.
ஏண்டி அதெல்லாம் இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்க? அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் நம்ம சாப்பிடும் போது விதையை முழுங்கிட்டோம், அது அவங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அவங்க ஏதோ வயிற்றுல செடி முளைச்சிடும், அவங்க பயந்தாங்களோ இல்லை நம்மளை பயமுறுத்துறதுக்காக சும்மா சொன்னாங்களோ, முன்னோர்கள் தெரியாமல் சொல்லிட்டாங்க. அதை போய் 2026 நம்பிக்கிட்டு தெரியுற.
என்னங்க முன்னோர்கள்லாம் பற்றி சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க சொன்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். கண்டிப்பாக என் வயிற்றுல செடி முளைக்க போகுது.
இவ திருந்த மாட்டா. இந்த மாதிரி எத்தனை பேர் பயந்துட்டு கிடந்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நானே சின்ன வயசுல பயந்துருக்கேன்.
ஏங்க, 1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
2.
இன்னையில இருந்து 2 நாளைக்கு ஏன்டா நீங்க பேசவே கூடாது.
நீ கேள்வி எனக்கு புரியல. இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை, இன்னொரு.
சரி, கெஞ்சி கேக்குறீங்க, திருப்பியும் கேக்குறேன். 1ல இருந்து 100க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
99.
ஏமலா ரிமோட் கூட ஏய், கரண்ட் பில் கட்டுறது நானு, டிவிக்கு ரீசார்ஜ் பண்றது நானு, எனக்கே ரிமோட் கொடுக்க மாட்டியா?
கொடுக்க முடியாது. இதை கட்டினது யாரு?
நான் தான்.
அப்ப இதெல்லாம் நீ தான் கட்டணும். பக்கத்து வீட்டுக்காரனா வந்து கட்டுவான். இந்த நகையோட விலையெல்லாம் ஏறிட்டே போகுது இல்ல? இப்போ ஆண்களோட மனசுல ஒன்று ஓடிட்டே இருக்குங்க. அது என்னன்னு சொல்லட்டுங்களா? ச்சே, என் பொண்டாட்டியோட நகையெல்லாம் அப்போ விற்றதுக்கு இப்போ வித்திருந்தா என் கடை எல்லாமே அடைஞ்சு போயிருக்கும். <laughs> நான் சொல்றது உண்மைதானே? உண்மைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
கடவுள் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போய் பாசத்தை காட்ட முடியாதுன்னு தான் அம்மாவை படைச்சிருக்காரு.
அதே மாதிரி கடவுள் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் தண்டனை கொடுக்க முடியாதுன்னு தான் பொண்டாட்டி படைச்சிருக்காரு.
வீட்டில் நம்ம விஷயத்தை பத்தி பேசி பேசின்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். என்னதான் பண்ணிட்டு இருக்கிற நீ?
வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேசுனா ஒரே அழுகை தான்.
அழுகியா? யார் அழுகுறா?
என் பையனும் என் பொண்ணு தான். என்னப்பா எப்போ பார்த்தாலும் அம்மா மாற்றிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கும் டைம் கொடுக்கணும்ல.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. சீ! எங்க அப்பா திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
ஏன்?
சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு தான்.
அதுக்கு என்னப்பா?
வரும்போது அல்வா வாங்கிட்டு வந்துச்சு, உனக்கு கொடுக்க சொல்லுச்சு எங்க அப்பா.
எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாங்கிற?
நீங்கள் கல்யாணத்தன்னைக்கு கொடுத்த அல்வாவே இன்னும் எனக்கு ஜீரணமாகலை.